அதுக்கப்புறம் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் டைரக்ஷன் ஃபீல்டுக்குள்ளவே வராரு. அவர் தேர்ந்தெடுத்த கதைக்களம் பார்த்தா ஈஸியான கதைக்களம் இல்லை, ரொம்ப ரொம்ப டஃப்பான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு. அந்த படம் வந்து தோல்வி. தோல்வி படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் எப்படி பண்ணாங்கன்னா, முதல் பன்னெண்டு நிமிஷத்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த படம் வந்து யாருக்குமே புரியாது. அதனால அந்த பன்னெண்டு நிமிஷம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை வந்து விளம்பரப்படுத்தினாங்க. அவங்க சொன்னதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த படமும் இருந்துச்சு. ஒரு ஹீரோ ஒரு வேலைக்காக போகும்போது பஸ்ஸை பிடிக்கிறான். அந்த பஸ்ஸை பிடிச்சி போயிட்டான்னா அந்த வேலை கிடைச்சிடும், அவன் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற கதையும் இருக்குது. அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு அடுத்த பஸ்ஸில் போவான், அவனுக்கு அந்த வேலை மிஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அவன் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற கதையும் இருக்குது. இது வந்து ஒரு புதுமையான கதைக்களம் கொண்ட ஒரு படமாக இருக்கும். அந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.